இந்த புனர்பூச நட்சத்திரனுடைய பறவை பார்த்தீங்கன்னா அன்னப்பறவை. அப்போ அன்னப்பறவையை நீங்க டாட்டுவா குத்திக்கலாம். விஷ்ணு சகஸ்கர நாமம். ஏன்னா அந்த வீடு வந்து பெருமாளுடைய வீடு இல்லையா, அதனால விஷ்ணு சகஸ்கர நாமம் கேட்க கேட்க நமக்கு இந்த எனர்ஜி கூடும். அப்போ பாவப்பதிவு அழிக்கிறதுக்கு நீங்க இருபத்தி ஒண்ணுங்கிற எண்ணம் வச்சு நீங்கள் எந்த செயல் செஞ்சா, இப்போ வந்து சூரியன் வீட்டுல இருக்கிற பூர நட்சத்திரம், பூரம் அப்படின்னாவே பெருக்குன்னு அர்த்தம். பெருக்கி கொடுக்கறது, ஒரு விஷயத்த பெருசு பண்ணி கொடுக்கறது. இந்த அமெரிக்காவுடைய டாலர் நோட்ல இந்த ஒற்றை கண் இது இருக்கு. இந்த ஒற்றை கண்ணுன்னா சுக்கிரன் நமக்கு தெரியும். அவங்க அங்கேயே வச்சிருக்காங்க. இலுமினாட்டி குறியீடுன்னு சொல்லுவாங்க. வணக்கம் நண்பர்களே, போன வீடியோவில் நாம இசைக்கோர்வைகளை பத்தி நாம பார்த்திருந்தோம். இப்போ ஜாதக நீதியா பனிரெண்டு லக்னத்துக்கு சேர்ந்தவங்களுக்குமே இந்த த்ரீ சிக்ஸ் நைனை இயக்கணும். பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு இயக்கணும். நீங்க எந்த நட்சத்திரத்துல பிறந்தாலும் இந்த த்ரீ சிக்ஸ் நைனை இயக்கணும். அப்போ அதுக்குண்டான எந்த நட்சத்திரம் அது பலமா இருக்கணும், அதை எப்படி இயக்கணும், அதுக்குண்டான எண்கள் என்ன அப்படிங்கிறத பதிவை இன்றைக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம். எனர்ஜி அப்படின்னா நமக்கு மூணாம் நம்பர்னு பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ ஜாதக கட்டத்துல நாம குருவா எடுப்போம். குருனாவே எனர்ஜி, அவர் தான் எல்லாத்துக்குமானவர் அப்படின்னு நாம நமக்கு தெரியும். அவர் தான் பணத்தை கொடுக்குறாரு, சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்குறாரு. வாழ்க்கையில எதை எதெல்லாம் நம்ம அடையணுமோ எல்லாத்துக்குமே குரு தான் நமக்கு வழித்துணையாகவும் இருக்கார். அப்போ இந்த வீரியமிக்க குரு இவனுடைய நட்சத்திரங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாம் பாவத்துல புனர்பூசம் நட்சத்திரமாக இருக்கிறாரு. ஏழாம் பாவகத்துல விசாக நட்சத்திரமாகவும், காலபுருஷனுக்கு பதினொன்னாம் பாவகத்துல பூரட்டாதி நட்சத்திரமாகவும் இந்த குரு இருக்கார். அப்போ இவர் தான் எனர்ஜியை கொடுக்க போறார். இதுல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு பிளஸ் இருக்கத்தான் செய்யும். பூரட்டாதி நட்சத்திரம் தான் நமக்கு தெரியும், குபேரனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். விசாகன்னா வைகாசி விசாகத்துலதான் நம்ம முருகர் பிறந்தாரு, அவ்வளவு விசேஷம் அப்படின்னு எல்லாம் நமக்கு தெரியும். இதுல இன்னைக்கு நான் ஒரு புனர்பூச நட்சத்திரத்தை பத்தி இப்ப நான் சொல்ல போறேன். இந்த புனர்பூச நட்சத்திரம் தான் இந்த எனர்ஜி கொடுக்கறதுல பெரும் பங்கு வகிக்குது. மித்த இரண்டு நட்சத்திரங்களுக்கு இருக்கு, பெரும் பங்கு அப்படின்னு பார்த்தா புனர்பூசத்துக்கு இருக்கு. கடவுளால் அனுப்பப்பட்ட தேவ தூதர்கள் அப்படின்னு தான் நாம இந்த குருவுடைய நட்சத்திரங்களை நாம பார்க்கணும். புனர்பூசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புனர்னா மீண்டும் மீண்டும் எடுப்போம், பூசம்ங்கிறது பஸ்ஸுன்னு எடுக்கிறோம், மீண்டும் மீண்டும் வளர்ச்சி, சரிங்களா? புனர்வசு அப்படிங்கிறது தான் புனர்பூசம் அப்படின்னு சொல்றோம். அப்போ மீண்டும் மீண்டும் நாம முயற்சியின் காரணமாக, எனர்ஜியின் காரணமாக வெற்றி அடையக்கூடிய நட்சத்திரம் தான் புனர்பூச நட்சத்திரம். காற்று ராசியான காலபுருஷனுடைய மூன்றாம் வீடு காற்று ராசி, புதனுடைய வீடு இந்த வீட்டுல தான் அமைக்கப்பட்டிருக்கு. முதல் மூன்று பாதங்கள் அங்க இருக்கு. நீர் ராசியான நாலாம் பாதம் நீர் ராசிக்குள்ள இருக்கு. இந்த புனர்பூச நட்சத்திரனுடைய பறவை பார்த்தீங்கன்னா அன்னப்பறவை. அப்போ அன்னப்பறவையை நீங்க டாட்டுவாக குத்திக்கலாம். ஏன்னா எனர்ஜி எப்பயுமே நமக்குள்ள இருக்கணும் இல்லையா? அப்போ அதை டாட்டுவாக குத்திக்கலாம். அதே மாதிரி டெய்லி இந்த புல்லாங்குழல் இசையை கேட்கலாம். ஏன்னா மூங்கில் வந்து புனர்பூச நட்சத்திரத்தை தான் குறிக்கும். மூங்கிலால் உருவாக்கப்பட்ட இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கு இல்லையா, அதன் மூலியமா நீங்கள் இசையை நீங்க கேட்க கேட்க நீங்க இந்த எனர்ஜியை நீங்க இது பண்ணலாம். அப்ப காலையில நேரத்துல நமக்கு எனர்ஜி எப்ப தேவைப்படுங்க? தூங்கும் போது தேவைப்படாது. நம்ம தூங்கும் போதும் தான் இளையராஜா பாட்டு அப்படியே புல்லாங்குழல் அதை சூப்பரா பார்த்துட்டு இருக்கோம். இந்த மெலோடி சாங்குங்கிறத நம்ம நைட்டு கேட்போம். ஆனா எனர்ஜிக்கு நம்ம புல்லாங்குழல் இசையை டெய்லி காலையில கேட்க கேட்க நமக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அப்பேற்பட்டது தான் இந்த புனர்பூச நட்சத்திரம். இந்த வீடு இது இன்னும் இயக்கிறதுக்கு இது புதனுடைய வீடு இல்லையா? அப்போ சிறுவர் சிறுமிகளுக்கு நீங்க நோட் புக் கொடுக்கறது, பலூன் வாங்கி கொடுக்கறது, இதன் மூலியமாக நீங்க இந்த வீட்டை இயக்கலாம். ஏன்னா இங்க எனர்ஜி கொடுக்கக்கூடிய வீடு, காலபுருஷனின் மூணாம் வீடு. இதுதான் கம்யூனிகேஷன். கம்யூனிகேஷன் தான் உலகத்தையே இயக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு ஒருத்தரும் சார்ந்துதான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்போ இந்த வீட்டையும் இயக்கணும், இந்த நட்சத்திரத்தை கூட வீட்டையும் இயக்கணும். அப்போ புதனுடைய காரகத்துவங்களை நீங்க இயக்கணும். அதனாலதான் சிறுவர் சிறுமிகள் அவங்களுக்கு நோட் புக் கொடுக்கறது, சரிங்களா? காற்று ராசி, அதனாலதான் புல்லாங்குழல் இந்த விஷயத்த நீங்க கேட்கறீங்க. அதே மாதிரி இதுக்குண்டான கோயில்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா சரஸ்வதி திருமாயிரம் சொல்லப்பட மயிலாடுதுறை மாவட்டத்துல இருக்குன்னு நினைக்கிறேன். பூந்தோட்டங்கிற இடம், கூத்தனூர் சரஸ்வதி கோயில் இருக்கு, சரிங்களா? அப்போ இந்த கோயிலுக்கு போய் நீங்க வழிபட வழிபட உங்களுக்கு இந்த எனர்ஜிங்கிற லெவலு உங்களுக்கு பெரிய லெவலு கிடைக்கும். அதே மாதிரி மந்திர உச்சாடனங்களை செய்யும் போது நமக்கு கிடைக்கும். விஷ்ணு சகஸ்கர நாமம், ஏன்னா அந்த வீடு வந்து பெருமாளுடைய வீடு இல்லையா, அதனால விஷ்ணு சகஸ்கரநாமம் கேட்க கேட்க நமக்கு இந்த எனர்ஜி கூடும். அதே மாதிரி இதுல இருக்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்க்கும்போது புனர்பூசத்துக்குரிய இருபத்தி ஒண்ணுங்கிற எண்ணை நீங்க பயன்படுத்தலாம். இருபத்தி ஒண்ணுங்கிறது சந்திரனும் சூரியனும் சேர்ந்த அமாவாசை எண்ணு. இந்த அமாவாசை எண்ணை நீங்க எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நெகட்டிவை கொடுத்து பாசிட்டிவ் கொடுக்கும். இப்போ பௌர்ணமின்னா அங்க பூராமே செல்வ செழிப்பு. ஆனா அமாவாசைக்குன்னு சில தாற்பயங்கள் இருக்கு, அமாவாசைக்குன்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் இருக்கு இல்லையா? அப்போ அந்த அமாவாசைக்கு உண்டான நாள்ல நீங்க இந்த இருபத்தி ஒண்ணுங்கிற எண்ணை நீங்க பரிகாரமாக செய்யணும். இப்ப இருபத்தோரு தீபங்கள் ஏத்தலாம். ஏன்னா இருபத்தி ஒண்ணுங்கிற விஷயம் வந்து அவ்வளவு அற்புதமா, விநாயகரோட எண்ணு உத்திராட நட்சத்திரத்துக்கு இது பொருத்தமானது.
சரிங்களா? அப்போ ஒன்பதாம் பாவத்துக்குள்ளும் வரும். அப்போ இருபத்தி ஒண்ணுங்கிறது பரிகார எண்ணா நீங்க வச்சுக்கணும். செழிப்புக்குண்டான இதுன்னு இல்லாம ஃபர்ஸ்ட் எந்த ஒரு காரியத்தை செழிப்புன்னு வர்றதுக்கு முன்னாடி அந்த நெகட்டிவ பாவப்பதிவுகள் அழிக்கணும். அப்ப பாவப்பதிவுகள் அழிக்கிறதுக்கு நீங்க இருபத்தி ஒண்ணுங்கிற எண்ணை வச்சு நீங்கள் எந்த செயல் செஞ்சா, இப்போ வந்து ராமேஸ்வரத்துல போய் ஒரு முழுக்கு போடுறீங்கன்னா இருபத்தோரு மணி முழுக்கு போடும். நீர் ஆக்டிவேஷன் பண்றீங்களா? அப்ப நெருப்பு ஆக்டிவேஷன் பண்றதுக்கு என்ன சொன்னோம்? அதுதான் தீபம் ஏத்துற விஷயங்களை சொன்னோம். சரிங்களா? அப்ப காற்றுங்கிறது ஏற்கனவே புல்லாங்குழல் இதெல்லாம் சொன்னோம். அப்போ சுத்தி வர்றது இருபத்தோரு முறை சுத்தி வர்றது நிலத்த நிலத்தத்துவத்துல நம்ம இயக்கும் போது இப்படி ஒவ்வொரு தத்துவத்தையும் நம்ம இருபத்தி ஒண்ணுங்கிற பேஸை வச்சு நீங்க இயக்கும் போது இந்த எனர்ஜிங்கிற விஷயம் நமக்கு பவர்ஃபுல்லா கிடைக்கும். இது புஷ்கர நவாம்சத்துக்குரிய அற்புதமான எண்ணு. சரிங்களா? அப்போ இந்த எண்ணையும் நீங்க பயன்படுத்தி வெற்றிகரமான ஒரு மனிதராக நீங்க மாறலாம். அப்போ இது ஞான சக்திங்கிற விஷயத்துல எனர்ஜி அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள இந்த விஷயம் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்கறது ஃப்ரீக்வன்சி ஆறு. இப்போ ஆறுன்னாவே நமக்கு எல்லாமே சுக்கிரனுடைய எண்ணுன்னு தெரியும் இல்லைங்களா? அப்போ இந்த சுக்கிரனுடைய எண்கள்ல எந்த எண் வந்து இந்த ஃப்ரீக்வன்சி அப்படிங்கிற விஷயம் குறிக்குது? அதாவது வந்து அலைவரிசை, ஒத்த அலைவரிசை. ஒரு சுக்கிரனாவே என்னங்க, கணவன் மனைவி பார்ட்னர் எல்லாமே ஒருத்தர் கூட ஒருத்தர் கூட இணைஞ்சு செயல்படணும் இல்லையா? அப்ப அந்த இணைவுங்கிற பாலத்தை உருவாக்குறதே, அந்த ஃப்ரீக்வன்சிங்கிறத உருவாக்குறதே சுக்கிரன் தான். அப்போ அந்த சுக்கிரனுடைய எண்கள்ல எந்த எண் சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு முதல்ல அந்த வீடுகள் பார்க்கலாம். சுக்கிரனுடைய நட்சத்திர கூட்டங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல மேசத்துல பரணி நட்சத்திரமாக இருக்கிறாரு. அடுத்தது சிம்ம வீட்டுல பூரம் நட்சத்திரமாக இருக்கிறாரு. அதுக்கப்புறம் தனுசு வீட்டுல பூராடம் நட்சத்திரமாக இருக்கிறாரு. அப்போ இந்த வீடுகளில் இருக்கிற எண்களை இயக்கும் போதும் இந்த வீட்டில் இருக்கிற நட்சத்திரம், இந்த பூராட பரணி பூரம் பூராட நட்சத்திரங்களுடைய விஷயங்களை நீங்க இயக்கும் போதும் உங்களுக்கு சரியான வகையில இந்த விஷயம் கிடைக்கும். குறிப்பிட்டு சொல்ல போனா பெஸ்ட் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மூணு வீட்டுல அஞ்சாம் வீடு, காலபுருஷனுடைய அஞ்சாம் வீடான சூரியன் வீட்டுல இருக்கிற பூர நட்சத்திரம். பூரம் அப்படின்னாவே பெருக்குன்னு அர்த்தம், பெருக்கி கொடுக்கறது, ஒரு விஷயத்த பெருசு பண்ணி கொடுக்கறது. இந்த பெருசு பண்ணி கொடுக்கறங்கிற விஷயம் தான் பாத்தீங்கன்னா ஆடி மாசத்துல வர்ற பூர நட்சத்திரம் எவ்வளவு சிறப்புன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆடி மாசத்துல பூர நட்சத்திரம் பெருக்கி கொடுக்கும் அப்படிங்கிறதுனால பெருக்குங்கிற விஷயத்துக்குள்ள அந்த இது வரும். இந்த என்ன நீங்க இதுல இருக்கிற எண்ணெய் கடைசியா சொல்றேன், இந்த நட்சத்திரத்தை நீங்க இது பண்ணணும். முதல்ல இது வீடு என்ன வீடுன்னு பாத்தீங்கன்னா சூரியனுடைய வீடு. அப்போ இங்க தீப வீடு திருவண்ணாமலை. அப்போ திருவண்ணாமலை கோயிலுக்கு நீங்க போயிட்டு வர போயிட்டு வர இந்த ஃப்ரீக்குவன்சி கூட்டம், ஜனக்கூட்டம், பெருக்குதல்னு சொன்னேன் இல்லையா? அப்போ தமிழ்நாட்டிலேயே நெருப்பு நெருப்புக்கான கோயிலான திருவண்ணாமலையில வர்ற கூட்டம் லட்சக்கணக்கான மக்கள் அங்க மாசம் மாசம் கூடுறாங்க. அப்போ அங்க இடத்துக்கு நீங்க மாதம் மாதம் போயிட்டு வர போயிட்டு வர உங்களுடைய ஃப்ரீக்குவன்சி நல்ல முறையில செயல்படும். ஜன கூட்டத்துக்குள்ளேயும் ஒரு வைப்ரேஷன் இருக்கு. ஏன் வந்து பெரியவங்க வந்து கோயில் விழாக்கள் பண்ணாங்க? கோயில் விழாக்களை கூட்டம் கூடுது இல்லையா? கூட்டம் கூடுங்கிறது எதுக்காக? கூட்டம் கூடுனாதான் ஒத்த கருத்துள்ள மனிதர்கள் சந்தோஷமான மனநிலையில நல்ல பொருட்கள் மாவா மாவு அதாவது வந்து விளக்கு போடுறது, சந்தோஷ முகங்களோட எல்லாருமே இருக்கிறது, அதே கூட அதே ஒரு அன்னதானம் பண்றது, இது எல்லாமே இணைஞ்சு செய்யும் போது அந்த இடத்துல ஒரு வியக்கத்தகு சக்தி உருவாகும் ஜனக்கூட்டத்துக்கு நடுவுல, சரிங்களா? அதனாலதான் பெரிய பெரிய கோயில் விழாக்கள்ல நாம அவசியம் கலந்துக்கணும். தமிழ்நாட்டுல பத்து பெரிய விழாக்கள் இருக்கு. அந்த விழாக்கள்ல நீங்க கலந்துக்கிட்டு வந்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒன்னாச்சும் போயிட்டு வரணும். உங்க வாழ்நாள்ல அந்த பத்து பெரிய விழாக்கள்ல நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா அதன் மூலியமாவே உங்களுக்கு இந்த எனர்ஜிங்கிற விஷயம், அடுத்தவங்களோட மிங்கிள் ஆகிற விஷயம். திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்குது, திருமணம் ஆகலைங்கிறவங்களுக்கு திருமணம் நடக்குது. அப்படி ஒரு அற்புதமான ஸ்தலம் திருவண்ணாமலை. ஏன்னா கூட்டத்தோட சேர்ந்து சிவாய நமன்னு சொல்லிட்டோ நமச்சிவாயன்னு சொல்லிட்டு அந்த பக்தர் கூட்டம் அந்த வீதி வழியில போயிட்டு வர்றதுலயே அவ்வளோ எனர்ஜி கிடைக்கும். அத்தனை பேர்த்தோட ஒரே இது கூட்டு பிரார்த்தனை மாதிரி. அப்போ இங்க நடக்கும்போது தான் நமக்கு பெரிய லெவலில் விஷயங்கள் சித்திக்கும். அதே மாதிரி பாருங்க, பூரம்னா பெருக்குன்னு பார்த்தோம். அதே மாதிரி கேரளாவில் பூரம் திருவிழா நடக்குது. அது திருச்சூர் பூரம் திருவிழா எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. யானைகள் வரிசையா நிற்கும், வெடி, கோயில், பன்னிரெண்டு கோயில்களுடைய எல்லா சாமியும் அங்கே வந்து இருந்து எப்பயுமே இந்த ஜனக்கூட்டத்துக்கு மத்தியில நீங்க ஒரு விஷயத்தை செய்யும் போது அது மிகப்பெரிய பலனை கொடுக்குது. அதனாலதான் மக்கள் கூடுற இடங்கள்ல ஒவ்வொரு ஊர்லயும் திருவிழாக்கள் வந்துச்சு, மக்களை கூட்டணுங்கிறதுக்காக தான். அப்போ திருச்சூர் கேரளா அந்த வழிபாடு பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுல உண்டான சிறப்பான எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு. இந்த நாற்பத்தி ரெண்டுங்கிற எண் இது சிறப்பை கொடுக்கும். ராகுங்கிற எண் சந்திரன் கூட சேர்றது, இது லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும், சந்தோஷமான வாழ்க்கை கொடுக்கும், எல்லாரும் இணைந்து சந்தோஷமா இருக்கிற சௌபாக்கிய யோகத்தை கொடுக்கும். அப்ப இந்த சௌபாக்கிய யோகம் கிடைக்கக்கூடிய ஏரியாக்கள் தான் திருவண்ணாமலையாகட்டும், ஆடி போறதுல எல்லாருக்கும் ஆடி மாசத்துல போறோம், நட்சத்திரத்துல எல்லாரும் கோயிலுக்கு போய் வழிபடுறது, இந்த விஷயம் இது எல்லாமே இருக்கும். அதே மாதிரிதான் வனதுர்க்கைன்னு சொல்லுவோம், துர்க்கை வழிபாடு, இதுவும் வந்து இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ நாற்பத்தி ரெண்டு எண்களை நாற்பத்தி ரெண்டுங்கிற எண்ணை நீங்க பயன்படுத்தி வந்தீங்கன்னாவே இந்த அலைவரிசைங்கிற ஃப்ரீக்குவன்சி உங்களுக்கு நல்ல முறையில செயல்படுத்தும். இந்த அலைவரிசை உங்களுக்கு எல்லா சந்தோஷங்களையும் வாரி கொடுக்கும். அதே மாதிரி பாருங்க, அமெரிக்காவுடைய டாலர் நோட்ல இந்த ஒற்றைக்கண் இது இருக்கு. இந்த ஒற்றை கண்ணுன்னா சுக்கிரன் நமக்கு தெரியும். அவங்க அங்கேயே வச்சிருக்காங்க. இலுமினாட்டி குறியீடுன்னு சொல்லுவாங்க, ஒற்றைக்கண் குறியீடு. இது அவங்க டாலர் நோட்ல வச்சிருப்பாங்க. நீங்க பிரமிடு இதெல்லாம் பார்த்துருப்பீங்க நோட்ல. இந்த ஒற்றைக்கண் குறியீடு இருக்கு. ஒற்றை கண்ணன் சுக்கிரன் இந்த jothidam தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இது இலுமினாட்டி குறியீடுன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த நோட்டுகள் எல்லாம் பயன்படுத்தும் போதும் நமக்கு இதனுடைய சக்தி நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இதுதான் நமக்கு ஃப்ரீக்வன்சிங்கிற விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா வைப்ரேஷன், அதிர்வலைகளை உருவாக்குறது, அதிர்வலைகளை உருவாக்குறது. இந்த பல பேர் கூடுற இடத்துல தான் இந்த வைப்ரேஷன் வந்து ரெண்டு விதமா கிடைக்கும். ஒன்று பல பேர் கூடுற இடத்துனால கிடைக்கக்கூடிய வைப்ரேஷன், ஒன் இன்னொன்று தனக்குள்ளாரியே ஆழ்ந்து போறதுனால கிடைக்கக்கூடிய வைப்ரேஷன். சித்த பெருமக்கள் தனக்குள்ள ஒரு வைப்ரேஷனை உருவாக்குனதுனால தான் அவங்க அந்த லெவலுக்கு சித்தரா மாறினாங்க. கூடுதல் மூலியமாகவும் கிடைக்கும் வைப்ரேஷனு, தனித்து இயங்கும் போதும் நமக்கு கிடைக்கும். இதுலதான் நாம ஏற்கனவே பார்த்தோம், இந்த பூமி ராசியில சிறந்த எண்ணுங்கிற ஐம்பத்தி நாலு, இந்த வைப்ரேஷனுக்குரிய எண்ணு ஐம்பத்தி நாலு தாங்க. சித்திரை ரெண்டாம் பாதத்துக்கு உண்டான எண்ணு. இதே மாதிரி கள்ளழகர் அப்படிங்கிற அழகிய பெருமாள் வைகை ஆற்றிலிருந்து வந்து கள்ளர் கோலத்துல வந்து மக்களுக்கு பயன்படுற அத்தனை விஷயங்களையும் பல பேர் கூடுற இடத்துல நமக்கு காட்சி அளிச்சு நமக்கு அந்த வைப்ரேஷனை உண்டு பண்றாரு. அப்ப அந்த எனர்ஜியோடவே நாம வருஷம் பூரா இது கிடைக்காது திருவிழாக்கள், அதை நமக்குள்ளார நாம் ஏத்திக்கிட்டு நம்ம சக்கராக்களை இயக்கும் போதுதான் நமக்கு பிராணாயாமா யோகா போன்ற விஷயங்கள்ல கடைபிடிக்கும் போது நமக்குள்ள வைப்ரேஷனை உருவாக்க முடியும். அதுக்கு அடிப்படை அந்த ஐம்பத்தி நாலுங்கிற எண்ணு. அது வந்து உங்களை புத்தி கூர்மைக்குள்ளார் கொண்டு போகும். எதை செஞ்சாலும் நுண்ணறிவோடு செய்யணும் இல்லையா, அந்த கூர்மை, அந்த புத்தி கூர்மைங்கிறது அங்க கிடைக்கும். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி நீங்க எண்கள்ல சிறப்பான மூன்று வகையான எண்களை நாம பார்த்துருக்கிறோம். இதை எடுத்து நீங்க பயன்படுத்த பயன்படுத்த தான் உங்களுக்கு எனர்ஜி, ஃப்ரீக்குவன்சி, வைப்ரேஷனுங்கிற மூன்று இதுவும் கிடைக்கும். ஏன்னா இந்த இருக்கிற இந்த ஐம்பத்தி நாலு ஒம்போதுங்கிற ஆக்னாவை உயிர்ப்பிக்கக்கூடிய எண்ணாக அது மாறுது. சரிங்களா? இங்க தசாவதாரத்துக்கே சிறப்பான எண்ணா அழகிய சிங்கர் கொடுக்குறார். தசாவதாரத்தை முடிச்சிட்டு தான் அவர் வந்து தன்னோட இருப்பிடத்துக்கு போறார். அப்போ அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு எண் இந்த எண். நம்ம இருபத்தொன்னுங்கிறது பாவப்பதிவுகளை நீக்கிறதுக்காக யூஸ் பண்ணணும், செழிப்புக்கு யூஸ் பண்ணக்கூடாது. ஆனா நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு செழிப்புக்கு யூஸ் பண்ணலாம். புக்தி கூர்மைக்கும் தனித்து செயல்படுறதுக்கு ஐம்பத்தி நாலுங்கிறது கொடுக்கும். உங்களுக்குள்ளார ஒரு சக்தி ஓட்டம். இந்த நாற்பத்தி ஏழுங்கிறதுங்கிறது ஒரு ஜனக்கூட்டத்தோட இணைஞ்சு வைப்ரேஷன் கொடுக்கறது, எனர்ஜி ஃப்ரீக்வன்சி கொடுக்கறது. இந்த மூணுங்கிறது வந்து பாவப்பதிவுகளை நீக்குவதற்காக நீங்க மூணுங்கிற இருபத்தி ஒண்ணுங்கிற விஷயத்த நீங்க பயன்படுத்தணும். இப்படி பயன்படுத்தீங்கன்னா நீங்க த்ரீ சிக்ஸ் நைனை இயக்கலாம். இது நம்மளுடைய சித்த பெருமக்கள் ஜாதக கட்டத்திலேயே இதை சொல்லியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.